Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு திரை ஆளுமைன்னு சொல்கிற இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களோட மிகச்சிறந்த படங்கள் சிலவற்றை இன்றைக்கி நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிற அந்த படத்து பேர் ek tuje ke liye. இதை வந்து திரு கே பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணார். இந்த படம் வந்து 1981 வெளிவந்தது. ஹிந்தியில் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங், மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாக கிட்டத்தட்ட 300 நாள்களை கடந்து ஓடியது. இதோட ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா இதே கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய மரோ சரித்ரா அப்படிங்கிற தெலுங்கு படத்தை பேஸ் பண்ணி தான் இருந்தது. இந்த ek tuje ke liye படத்தில் வாசுன்ற கேரக்டரில் கமல்ஹாசன் நடிச்சிருந்தார். சப்னான்ற கேரக்டரில் ரத்தி நடிச்சிருந்தாங்க. சந்தியான்ற கேரக்டரில் மாதவி நடிச்சிருந்தாங்க. இது வந்து ஒரு அமரகாவியம், கல்ட்டு கிளாசிக்கு அப்படிங்கிற ஒரு தகுதியை அடைஞ்ச ஒரு படம். எத்தனை காலம் ஆனாலும் இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனங்கள், இசையமைப்பு, இதில் பாடியிருக்கிற பாடகர்களோட அந்த கந்தர்வமான அந்த இசை எல்லாமே வந்து காலத்தாலும் அழிக்க முடியாத ஒரு ஸ்டேட்டஸை அடைஞ்ச படம் தான் இந்த ek tuje ke liye. இதில் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு தேசிய விருது கிடச்சிது. அப்புறம் இந்த படத்தை இசையமைச்சர் வந்து lakshmikanth pyarilal, அப்புறம் வந்து ஆனந்த் பக்ஷி தான் வந்து பாடல்களை எழுதியிருந்தார். கமலஹாசனோட அதி அற்புதமான நடிப்பு, ரத்தி அக்னிஹோத்ரியோட மிகச்சிறந்த நடிப்பு மற்றும் மாதவியோட நடிப்பு எல்லாமே வந்து படத்துக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. இசை இந்த படம் ஃபுல்லாக வந்து ஒரு அருவி மாதிரி பிரவாகம் எடுத்து தாண்டவம் ஆடிச்சு. இந்த படத்தில் லதா மங்கேஷ்கர் அவர்கள் பாடிய தேரே மேரே பீச்சுமே அப்படிங்கிற அந்த பாட்டு, லதா மங்கேஷ்கர் மற்றும் எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடின அந்த பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அது இல்லாமல் இந்த படத்தில் போட்ட எல்லா பாட்டுமே வந்து சூப்பர் ஹிட்டாக காலகாலத்துக்கும் அழியாத ஒரு புகழ் அடைஞ்சுது. இந்த படம் மூலம் கிட்டத்தட்ட 13 ஃபிலிம்ஃபேர் அவார்டுகள் நாமினேட் செய்யப்பட்டது. பாலச்சந்தர் அவர்களுக்கும் எஸ்பி பாலசுப்ரமணியம் எல்லாருக்குமே இந்த படத்தில் முக்கியமாக பங்கு பெற்ற எல்லாருக்குமே வந்து பல விதங்களில் வந்து Filmfare award, state award, national award எல்லாமே கிடச்சிது.
ஸோ இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் நியூ ஏஜ் டைரக்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பாலச்சந்தர் அவர்களோட படங்களை பார்த்தாலே டைரக்ஷன்னா என்ன, திரைக்கதை எப்படி அமைக்கிறது, எந்த இடத்துல மியூசிக்கோட டாமினேஷன் இருக்கணும், எந்த இடத்துல எடிட்டிங் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும், இப்படி எல்லா விதமான விஷயங்களும் இன்றைக்கி புதுசாக வர இண்டஸ்ட்ரிக்கு வர new generation directors, film makers இவங்க எல்லாமே கே பாலச்சந்தர் அவர்கள் டைரக்ட் பண்ண ஒரு சில படங்களை பார்த்தாலே அவங்க லைஃப்பில் பெரிய அச்சீவ்மெண்ட்டு பண்ண முடியும். அதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் தான் ek tuje ke liye. So பாலச்சந்தர் அவர்களோட ரெண்டாவது சிறந்த படைப்பு என்னன்னு இப்போ பார்க்கலாம். பாலச்சந்தர் அவர்களோட அடுத்த சிறந்த படமாக நம்ம பார்க்க போகிறது சிந்து பைரவிங்கிற படம். இதில் வந்து சிந்துவா சுஹாசினியும் பைரவியா சுலக்ஷனாவும் நடிச்சிருந்தாங்க. ஜே.கே. பாலகணபதி அப்படிங்கிற ஜே.கே. அப்படிங்கிற ஒரு கர்நாடக இசைக்கலைஞராக சிவகுமார் நடிச்சிருந்தார். சிவகுமார் பங்கு பெற ஒரு இசை நிகழ்ச்சியில் சிந்துவா வர சுஹாசினி அவர்கிட்ட ஒரு சவால் விடுக்கிறாங்க. கர்நாடக இசையில் பெரும்பாலும் தெலுங்கு கீர்த்தனைகளும் வடமொழி வார்த்தைகளும் பயன்படுத்தப்படுகிறது. அது இல்லாமல் தமிழ்லே வந்து பாடினா இது வந்து எல்லா மக்களையும் சென்றடையும், எளிய மக்களையும் சென்றடையும் அப்படின்னு சுஹாசினி சொல்கிறாங்க. அதை அவர் ஏற்றுக்கொண்டு சுஹாசினிக்கு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு தராரு. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே ஆடியன்ஸு கைத்தட்டுறாங்க. சுஹாசினி மேலே கொஞ்சம் கோபம் வருது, அதுக்கு பின்னாடி அவங்க மேலே ஒரு காதல் வருது. பைரவிக்கு சங்கீத ஞானமே இல்லை. சிவகுமாருக்கோ சிந்து மேலே காதல் வருது. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்னங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த படத்தோட ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இளையராஜாவோட இசை தாண்டவம் ஆடி இருக்கும். அதுவும் இல்லாமல் பாலச்சந்தர் படத்திலேயே நான் ரொம்ப வியந்து பார்க்குற மற்றொரு ஒரு விஷயம் என்னன்னா மிகச்சிறந்த ஒளிப்பதிவு, சூப்பர்லேட்டிவ் எடிட்டிங். இது ரொம்ப இந்த ரெண்டு விஷயமும் கை கோத்துட்டு அப்படியே டான்ஸ் ஆடும். அந்த அளவுக்கு சிந்து பைரவியில் எல்லா பாட்டுமே மிகச்சிறப்பாக இருக்கும். கர்நாடிக்கு தமிழ் எல்லாம் கலந்து மிக அற்புதமான இசை. கேஜே யேசுதாஸோட ஒரு பிக்கஸ்ட் கான்ட்ரிபியூஷன் இந்த படத்தில் இருக்குது. இளையராஜாவோட கான்ட்ரிபியூஷனும் குறிப்பிடத்தக்க அளவில் இந்த படத்தில் இருந்தது. மொத்தத்தில் எல்லாரோட நடிப்பு, இசை, திரைக்கதை அமைப்பு, வசனம், கஜபதி, குருமூர்த்தி, இப்படி காலத்துக்கும் இந்த பேரெல்லாம் நம்ம நினச்சி பார்க்குற அளவுக்கு ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக டைரக்ட் பண்ணியிருப்பார் கே பாலச்சந்தர். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் பேர் மனதில் உறுதி வேண்டும். இது 1987 வெளிவந்தது. இந்த படத்தில் சுஹாசினி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த கேரக்டர் பேர் நந்தினி. ஒரு நர்ஸாக நடிச்சிருந்தாங்க. ஒரு நர்ஸு சென்னையில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க குடும்பத்துக்காக அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்களோட கணவர் அவங்கள எப்படி சந்தேகப்படுறாரு, அதுலேருந்து அவங்க எப்படி விடுபடுறாங்களா இல்லையா, அவருக்கு வேற ஒரு காதல் ஏற்பட்டதா இல்லையா, அவங்களோட வாழ்க்கையோட அந்த போராட்டம் என்னென்ன விஷயங்களை சந்திக்குதுன்னு மிக அற்புதமான திரைக்கதை அமைச்சு இந்த படத்தில் வந்து அவர் சொல்லியிருந்தார். மனதில் உறுதி வேண்டும் படத்தில் சுஹாசினியோட நடிப்பு என்னால் மறக்கவே முடியாது. 1987 ஒரு தீபாவளியில் இந்த படம் வந்தது. இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் rajini அவர்களோட மனிதன் திரைப்படமும் வந்திருந்தது. ஸோ இந்த படம் வந்து ஒரு பெரிய இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய மெசேஜே சொல்லுது. ஒரு பெண்ணு வந்து நம்ம சமூகம் எப்படி நடத்துது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காமிச்சிருந்தாங்க. அது இந்த காலகட்டத்துலேயும் எவ்வளோ பொருந்துது அப்படிங்கிறதும் நம்ம நினச்சி பார்க்க முடியுது. இன்றைக்கி எனக்கு இந்த திரைப்படத்தை பார்த்தாலும் ஒரு புல்லரிப்பு, கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் ஏற்படுது. இந்த படத்தில் இளையராஜாவோட அற்புதமான இசை, இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் எல்லாமே வந்து சூப்பரான பாட்டு. எஸ்பி பாலசுப்ரமணியம் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். மனதில் உறுதி வேண்டும், கண்ணின் மணியே, கண்ணா வருவாயா, ஆச்சி ஆச்சி, சங்கத்தமிழ் கவியே, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்து இந்த படத்தோட திரைக்கதைக்கு மேலும் வலு சேர்த்தது. கண்டிப்பாக பெண்ணியம் கருத்துக்கள், பெண்ணிய கருத்துக்களை வந்து ரொம்ப அற்புதமாக காமிச்சிருந்தார். இன்றைக்கி வர ஃபிலிம் மேக்கர்ஸுக்கு அகைன் இந்த படம் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். எப்படியெல்லாம் வந்து டைரக்ஷன் டிப்ஸு இருக்குங்கிறத இந்த படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மனதில் உறுதி வேண்டும் one of the best K Balachander sir movie.
1980ஆம் ஆண்டு வெளிவந்த வறுமையின் நிறம் சிவப்பு அப்படிங்கிற படம் தான் நம்ம பார்க்க போகிற அடுத்த படம். இந்த படத்தில் கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, எஸ்.வி. சேகர், பூர்ணம் விஸ்வநாதன், திலீப் போன்றவர்கள் நடிச்சிருந்தாங்க. எம்.எஸ். விஸ்வநாதன் இசை அமைச்சிருந்தார். இந்த படத்தில் 2 பாடல்கள் வந்து பாரதியார் எழுதிய பாடல்கள், அது இல்லாமல் கண்ணதாசன் எழுதிய பாடலும் இதில் இருக்குது. புரட்சிகரமான சிந்தனை உள்ள ஒரு பட்டதாரி இளைஞன் வேலை கிடைக்காம நார்த் இந்தியாவில் டெல்லியில் எப்படி கஷ்டப்படுறான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் காமிச்சிருந்தாங்க. அவர் கூட அவரோட நண்பர்கள், வேலையில்லா பட்டதாரிகள், இதுக்கு நடுப்பில் ஸ்ரீதேவியோட அவருக்கு ஏற்படுற காதல், கடைசியில் வேலை அவருக்கு கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறத காமிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட முடிவு வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ரொம்ப எளிமையான கதை, அதிக பட்ஜெட் இல்லாமல் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த படத்தோட கதாநாயகன் கமல்ஹாசன், ஸ்ரீதேவி 2 பேரும் மிகச்சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி நடிகை சரிதாவோட கே பாலச்சந்தர் காம்பினேஷனில் இயக்கிய 3 திரைப்படங்கள் ரொம்ப வித்தியாசமான கே பாலச்சந்தர் படங்கள், புரட்சிகரமான சிந்தனைகள், சமுதாய கருத்துள்ள சிந்தனைகள், இது எல்லாம் நிறைஞ்ச படமாக இருந்தது. அதில் முதல்ல பார்க்க போகிற படம் வந்து தண்ணீர் தண்ணீர், அதுக்கப்புறம் அச்சமில்லை அச்சமில்லை, மூணாவது அக்னி சாட்சி. இந்த 3 டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸு சரிதாவோட நடிப்பில் பாலச்சந்தர் இயக்கின படங்கள். இது நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். மூணுமே டிஃப்ரெண்ட்டான கான்செப்டு. பாலச்சந்தர் அவரோட சமுதாய சிந்தனைகளும் சமுதாயத்துக்கு மேலே அவருக்கு இருந்த அக்கறையும் இந்த படங்கள் 3 வித்தியாசமான படங்களில் பார்க்க முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் உமன் ஓரியன்ட் சப்ஜெக்டில் அவர் எந்த அளவுக்கு கை தேர்ந்த இயக்குனர் அப்படிங்கிறத நம்ம இந்த படங்கள் மூலம் தெரிஞ்சிக்க முடியுது. 1979 ஹிந்தியில் வந்த கோல்மால் அப்படிங்கிற ஒரு படத்தை தமிழில் பாலச்சந்தர் எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு அவர் பேர் வைக்கிறாரு தில்லு முள்ளு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இதில் நடிக்கிறாரு. மாதவி, பூர்ணம் விஸ்வநாதன், தேங்காய் சீனிவாசன், நாகேஷ் போன்றவங்கெல்லாம் நடிக்கிறாங்க.
ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலியபெருமாள் இந்திரன் சந்திரன் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் அவர் நடிக்கிறாரு. ஒரே ஆள், பட் ரெண்டு கேரக்டர். மீசை வச்சது ஒன்று, மீசை இல்லாதது ஒன்று. அப்படி ஒரு காட்சி அமைப்பு, கதை அமைப்பு. படம் முழுவதும் காமெடி நகைச்சுவையினால் ஆடியன்ஸ் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங் ஒரு ஃபிலிமு. இந்த படத்தில் இடம்பெற்ற ராகங்கள் 16 அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து ரொம்ப சூப்பரான பாட்டு. அதை எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடியிருப்பார். அது இல்லாமல் தில்லு முள்ளு தில்லு முள்ளு அப்படிங்கிற பாட்டு, தங்கைகளே தம்பிகளே அப்படிங்கிற ஒரு பாட்டு. இன்றைக்கி பார்த்தாலும் தில்லு முள்ளு வந்து ரொம்ப சூப்பரான ஃபிலிமு. பாலச்சந்தரோட ரெகுலரான ஒரு ஜோனர், சீரியஸான சப்ஜெக்டு, திரைக்கதை, சமுதாய நோக்கம் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்காக அவர் பண்ண ஒரு படம். இந்த படத்துக்கு வசனம் வந்து விசு எழுதியிருப்பார். அதுவும் இல்லாமல் இந்த படத்தோட இறுதி காட்சியில் கமலஹாசன் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோலில் நடிச்சிருப்பார், கௌரவ ரோலில், சாருஹாசன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில். மொத்தத்தில் தில்லுமுள்ளு கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய ஒரு மிகச்சிறந்த படங்களில் ஒன்று. என்டர்டெயின்மெண்ட் ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது இது ஒரு சிறந்த படம் தான். இன்னி வரைக்கும் இந்த படத்தோட சீன்ஸு, தேங்காய் சீனிவாசனுக்கும் ரஜினிக்கும் நடக்கிற உரையாடல்கள், காமெடி, இதெல்லாமே இன்றைக்கும் யார் பார்த்தாலும் விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ தில்லுமுள்ளு கே பாலச்சந்தர் அவர்களோட மிகச்சிறந்த படங்களில் ஒன்று. என்னோடய அடுத்த வீடியோவில் வேற ஒரு நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.